ஆறுமுகம் தரும் ஏறுமுகம். ஓம் முருகா போற்றி. கந்தன் வழி என் வழி. நம்மளோட சேனல் பேர் வந்து கந்தன் வழி. கந்தன் வழி அப்படிங்கிற சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முருகனுடைய அருளால் எல்லோருக்கும் அற்புதங்கள் நிகழட்டும். நம்ம வேல்மாறல் பாடலை தொடர்ந்து பாராயணம் செஞ்சுட்டு வரோம். இன்றைக்கி வந்து ஆறாவது பாடல். இந்த பாடலை வந்து 6 முறை இன்றைக்கி பண்ண போகிறோம். தொடர்ந்து 64 நாட்களும் 64 பாடல்களையும் 6 முறை பண்ணிகிட்ருக்கோம். இதை யார் எப்போ பார்த்தாலும் சரி, எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் பண்ணுங்கள். கண்டிப்பாக முருகனுடைய அருள் கிடைக்கும். துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி. இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள்.